அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் P M Palem police ஸ்டேஷனுக்கு எல்லைக்கு உட்பட்ட மதுரவாடா பகுதியை சேர்ந்தவர் தான் நாகராஜு. இவருடைய மனைவி தான் ரம்யா. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்கள் ஆகுது. தற்போது மூன்று குழந்தைகளும் உள்ளது. இந்த நிலையில தான் கடந்த டிசம்பர் மாதம் நாகராஜுடைய தந்தை வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்போ அவருடைய ஃபோனை மனைவியான ரம்யா தான் எடுக்கிறாங்க. என் மகன்கிட்ட ஃபோனை கொடுமா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரம்யா வந்து தன் மாமனார்கிட்ட, உங்கள் மகன் ஓடி போய் ஒரு வாரம் ஆச்சு, போகும்போது என்னுடைய நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா உங்களுக்குள்ள பிரச்சனை, எதுக்காம்மா உன் நகையை எடுத்துகிட்டு போகணும், இனி ஏம்மா என்கிட்ட சொல்லாமல் இவ்வளோ நாள் இருந்த, நானாக ஃபோன் போட்டு கேட்டால் தான் நீ சொல்வியா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை மாமனார் கேட்டாலும் கூட ரம்யா எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் அவர் ஓடி போனவர் எங்கே போயிடுவார், திரும்ப இங்கே வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருமகனுடைய இந்த பேச்சை கேட்டதுமே மருமகன் மீதே அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் நாகராஜு உடனடியாக தன்னுடைய பையனை ஒரு வார காலமாக காணலை அப்படின்னு சொல்லிட்டு P M Palem police ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாரு. போலீஸாரும் வழக்கு பதிவு செஞ்சு எதுக்காக வந்து அவருடைய மனைவியான ரம்யா இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு முதல் சந்தேகமே அவருடைய மனைவி மீது தான் திரும்புது. இதனால் அவங்க ரம்யாவை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நான் ரம்யாவுடைய நடவடிக்கைகளும் போலீஸாருக்கு சந்தேகத்தை எழுப்புது. கணவனை காணலை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வருத்தம் கூட அவங்க முகத்தில் இல்லை. அவங்க எப்போதும் போல ஜாலியாக சந்தோஷமாக தான் ஊர் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்ததுமே போலீஸாருக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதனால ரம்யாவை கூப்பிட்டு விசாரணை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. திம்மப்புரா பகுதியில் காட்டு பகுதியில் ஒரு ஆணுடைய சடலம் அழுகிய நிலையில் கிடப்பதாக போலீஸாருக்கு தகவல் வருது. உடனே ஸ்பாட்டுக்கு போலீஸார் போகிறாங்க. அந்த ஆண் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அந்த ஆண் சடலம் தொடர்பாக விசாரணை செய்யும் போது தான் அது இறந்து போன இறந்து போன நாகராஜுடைய சடலம் அப்படிங்கிறத போலீஸார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து போலீஸார் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக மாற்றி ரம்யாவை காவல் நிலையம் அழைத்து வந்து தங்களுடைய பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொள்கிறாங்க. மேலும் ரம்யாவுடைய செல்போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்யும் போது தான் ரம்யா அடிக்கடி தன்னுடைய கணவனான நாகராஜுடைய தோழனான வசந்தராவ் என்பவரோட அடிக்கடி பேசி பழகி வந்ததும் தெரிய வந்திருக்கு. வசந்தராவும் அவர் நாகராஜும் ஒரே கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்க. இதன் காரணமாக வசந்தராவ் அடிக்கடி நாகராஜுடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. சில பண தேவைகள் இருக்கும்போது கூட நாகராஜு வசந்தராஜுட கடனும் கேட்டிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு நெருங்கி பழகினதால வசந்தராவும் அடிக்கடி ரம்யாவோட வீட்டுக்கு வர இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் இது நெருக்கத்தை ஏற்படுத்தி தகாத உறவாக மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசம் இருந்துட்டும் வந்திருக்காங்க. சில நேரங்களில் ஊர் சுற்றியும் வந்திருக்காங்க. இதையெல்லாம் எப்படியோ நாகராஜுக்கு தெரிய வந்திருக்கு. இவர் தன்னுடைய மனைவியை வந்து கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இனி நான் வசந்தராவுடைய கடனை அடைச்சிட்டு நான் வேற ஒரு கம்பெனிக்கு மாற போகிறேன், இனி நான் நான் வசந்தராஜ் என்னுடைய வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டாக சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தன்னுடைய தகாத உறவுக்கு கணவன் இடையராக இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வசந்தராவுக்கிட்ட ரம்யா சொல்லியிருக்காங்க. இதனால் வசந்தராவ் தன்னுடைய நண்பர்களான பாலகிருஷ்ணா மற்றும் பவன் ஆகிய இருவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இவரை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. எப் எப்படியோ ஒரு காரணத்தை சொல்லி வசந்தரா வந்து நாகராஜுவை திம்மப்புரா காட்டு பகுதிக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்கே வச்சு தான் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, திம்மப்புரா காட்டு பகுதியில் மீன்களை காய வைக்கிற இடம் இருக்குது. இவரை கொன்று அந்த பக்கத்தில் நம்ம எங்கேயாவது போட்டுட்டோம்னா வாடை வந்தாலும் கூட அது மீனுடைய துர்நாற்றம் அப்படின்னு சொல்லி மக்கள் நினச்சிப்பாங்க, போலீஸாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு தான் அவங்க திம்மப்புரா காட்டு பகுதிக்கு நாகராஜுவை வர வச்சிருக்காங்க. அங்கே போனதுமே வசந்தராவ், பாலகிருஷ்ணா, பவன் மூன்று பேருமே சேர்ந்து அவரை கொடூரமாக அடித்து கழுத்தை நெரித்து கொலை செஞ்சு அந்த காட்டு பகுதியை தூக்கி வீசியிருக்காங்க. இந்த தகவலை ரம்யா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ரம்யாவும் தாம் கணவனை நல்லபடியாக சொன்ன மாதிரி பிளான் பண்ணி கரெக்டாக கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு ரம்யாவும் வசந்தராவும் எப்போதும் போல தங்களுடைய கள்ளக்காதலை தொடர்ந்து வந்திருக்காங்க. ஆனால் தற்போது அவருடைய பிணம் கிடைத்ததால போலீஸ் ரிப்போர்ட்டில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. அடுத்து ரம்யாவை பிடித்து போலீசார் கைது செய்யும் போது தான் நாற்பது நாளுக்கு அப்புறம் காணாமல் போன நாகராஜுடைய இந்த மரணம் தொடர்பான வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. தற்போது இந்த கொலையில் ஈடுபட்ட ரம்யா, வசந்தராவ், பாலகிருஷ்ணா மற்றும் பவன் ஆகிய நான்கு பேரையுமே போலீசார் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது ஆந்திரால பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.